அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சதீஷ் பேசுகிறேன். இப்பொழுது 2024ஆம் ஆண்டிற்கான ஜூன் மாதத்திற்கான தனுசு ராசி லக்ன அன்பர்களுக்கான ஜோதிட பலன்களை பார்க்க போகிறோம். தனுசு ராசி லக்ன அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதத்தில் 24 மணி நேரமும் அவங்களுடைய செயல் எண்ணம் அப்படிங்கிறது எதை நோக்கி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடு கட்டுறதுக்காக கடன் வாங்குறது, கடன் வாங்கி வீடு கட்டுறது எப்படி, கடன் வாங்கி எப்படி வண்டி வாங்கலாம், கடன் வாங்கி எப்படி சொத்து வாங்குறது, நிலம் வாங்குறது, மொத்தத்தில் இந்த மாதத்தில் கடன் வாங்கி ஏதோ ஒரு ப்ராப்பர்ட்டி செய்ய போகிறாங்க, வாங்க போகிறாங்க. அது சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தான் 24 மணி நேரம் அவங்களுடைய மூளை வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும், எண்ணமும் செயலும். அதே போல் குடும்பத்துக்காக ஒரு சில முயற்சிகளை செய்வாங்க. இளைய சகோதரர்கள் மூலியமாக ஒரு முயற்சிகள்ங்கிறது இவங்களுக்கு குடும்பத்தின் மூலியமாக கிடைக்கும். வருமானம்ங்கிறது தன்னுடைய இளைய சகோதரர்கள் மூலியமாக சிலருக்கு ஒரு மாரல் சப்போர்ட்டாக கிடைக்கும். அதே போல் குழந்தைகளுக்காக பூர்வீகத்தில் சுப விரயங்களை மேற்கொள்வாங்க. குலதெய்வ வழிபாடுக்காக சுப விரயங்களை பூர்வீகத்துக்கு போய் பண்ணுவாங்க. அதே போல் மூத்த சகோதரர்களுக்கு உறவினர்கள் மூலமாக கடன் வாங்கி கொடுப்பாங்க. உறவுகளோட மூத்த சகோதரருக்கு மருத்துவம் சார்ந்த உதவிகளை உறவினர்கள் மூலியமாக ஏற்படுத்தி கொடுப்பாங்க. உதவிகள் கிடைக்கும். உறவுகளிலிருந்து மூத்த சகோதரருக்கு உதவிகள் கிடைக்கும். அதே போல் கணவனாக இருந்தால் மனைவியோ, மனைவியாக இருந்தால் கணவனோ டென்ஷனுங்கிறது ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏற்படுத்த தான் செய்வாங்க. கணவன் மனைவிக்குள்ளே ஒரு மன அழுத்தம்ங்கிறது இந்த மாதத்தில் இருக்கும். அதே போல் கவனமாக இருக்க வேண்டியது சிலருக்கு இருக்குது. மனநிலையை சமநிலையாக வைத்துக்கொள்வது தான் மெயினு. கண்டதுகளை நினைக்கக்கூடாது. ஏன்னா 12 கோடி 5 கோடியராக உங்களுக்கு மனம் சார்ந்த விஷயங்கள் இருப்பதால் மனவிரயம்ங்கிறது ஏற்படும். அப்போது அதுதான் உங்களுக்கு ஒரு தீராத பிரச்சனையே கொடுக்கும். அப்போது மனதை ஸ்டேபிளாக வச்சுக்கிறது, மனநிலையை ஸ்டேபிளாக வச்சுக்கிறது, மெடிடேட் பண்ணி மனநிலையை ஸ்டேபிளாக வச்சுக்கிறது தான் உங்களுடைய முதல் வேலையாக இருக்க வேண்டும். வெளியூர் பயணங்களில் கவனமாக இருக்கணும். வெளிநாடு வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ள நினைக்கிறவங்க இந்த மாதம் தவிர்த்திடுங்கள். அது உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்திவிடும். கவனமாக இருங்கள். தந்தையும் சரி, கணவனோ மனைவியோ சரி, உங்களுக்கு மிக அனுகூலமாக பாக்கியமாக இந்த காலகட்டத்தில் இந்த மாதத்தில் இருப்பாங்க. மற்றபடி கவனமாக இருப்பது உங்களுடைய மனநிலையும் வெளியூர் வெளிநாடு பயணமும் தான். மற்றபடி ஓகே. மீண்டும் அடுத்து இன்னொரு காலம் சந்திப்போம். அனைவரும் வாழ்க வளமுடன். சுகமே சொல்வேன். நன்றி.